உலகத்துல ரெண்டு விஷயம், இந்த ரெண்டு விஷயத்தை ஆழமா மனசுல பதிய வச்சாலே நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் இதான் மருந்து, இதான் மந்திரமும் கூட. முதல் மந்திரம், நம்முடைய வாழ்வாதாரம் இந்த உலகத்துல முடிவு செய்யப்பட்டது. நம்முடைய கடைசி சொட்டு தண்ணீரை அருந்தாத வரைக்கும் மரணம் நம்மை வந்தடையாது. நம்முடைய வாழ்வாதாரத்திலிருந்து ஒரு ரூபாய் யாரும் எடுத்துட முடியாது, ஒரு ரூபாய் யாரும் கொடுத்துட முடியாது. நம்முடைய தாயுடைய கருவறையில் நாம் உதயமாவதற்கு முன்னதாகவே இந்த வாழ்வாதாரம் முடிவு செய்யப்பட்டது. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்யணும், அல்லாஹ் கொடுக்கறது கொண்டு திருப்தியாயிரணும். ரெண்டாவது மந்திரம், இந்த உலகத்துல எந்த ஒரு தீமையும் சோதனையும் பிரச்சனையும் கவலையும் நம்மை வந்தடையாது இறைவன் நாடாத வரைக்கும். வருவது நலவு. குர்ஆனுடைய இந்த வசனத்தை கேளுங்க.
قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون.